வணக்கம் வாசகர்களே. முன்னுரை. டேய், உன் அத்தைக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ண என்று கேட்டாள். அத்தை என்ன சொன்னாங்க என்று பதட்டத்துடன் கேட்டேன். கவலைப்படாத, நான் பேசி சமாளிச்சிட்டேன். நம்ம உறவை யாரும் பிரிக்க மாட்டாங்க. உன்னை விட்டு விலக முடியாது. ஆனால் அத்தைக்கும் வேணுமா, நம்ம கூட ஒன்றா இருக்க ஆசைப்படுறாங்க. இல்லைன்னா பிரச்சனையாகும், என்ன பண்ணலாம் என்று கேட்டாள். அதற்கு நான் பயந்தேன். நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், இன்று மாலை பார்த்து கொள்ளலாம் என்று உன் அத்தையிடம் சொல்லிவிட்டேன். நீ ரெடியாகிக்கோ, உன் அத்தையும் நானும் வர்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் கல்லூரி படிக்கிற பையன். எப்போதும் விடுமுறை வந்தா அத்தை வீட்டுக்கு போவேன். அத்தை எப்போதும் அன்பாக பார்த்து கொள்வார். ஆனால் எனக்கு அவங்க வீட்டில் இன்னொரு சந்தோஷம் இருந்தது. அத்தையின் தோழி. அவள் வயசு என்னை விட அதிகம். எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பாள். சாதாரண சேலை அணிந்தாலும் அவளோட முகம் அழகாக இருக்கும். சிரித்தால் கன்னத்தில் குழி விழும். அவள் முடி இடுப்புக்கு கீழ் தொங்கும். பார்த்தால் 40 வயது போல் தோன்றாது, 30 வயது போல்தான் இருக்கும். எல்லோரையும் சுண்டி இழுக்கும் அழகு. என்னிடம் எப்போதும் நல்லா பேசுவாள். இந்த முறையும் ஆவலாக அத்தை வீட்டுக்கு சென்றேன். வழக்கம் போல அத்தை நலம் விசாரித்து என்னை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். அப்போது உள்ளே ஒரு உருவம் வந்தது. நான் எதிர்பார்த்த ஆள். ரொம்ப நாள் பார்க்காம இருந்ததால் இன்னும் அழகு கூடியிருந்தது. அவளுடைய கணவன் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். என் வருகையை எதிர்பார்த்தவள் போல வந்ததும் என்னை கண்களால் ஆராய்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். டேய், பெரிய ஆம்பளாகிட்ட போல பார்த்தா தெரியுது என்றாள். எனக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. சிறிது நேரம் அத்தை வெளியே சென்றதும் வீட்டு ஹாலில் நாங்கள் இருவர் மட்டும் பேசிக்கொண்டிருந்தோம். அவள் ஜன்னல் அருகே நின்று கொண்டிருந்தாள். அவளது தலைமுடி கன்னத்தில் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த காட்சி என்னை உள்ளுக்குள் ரசிக்க வைத்தது. ரொம்ப குளிரா இருக்கு இல்லையா என்று நான் கேட்டேன். அவள் சிரிச்சு, ஆமா, ஆனா நல்லா இருக்குது என்றாள். அந்த சிரிப்பே எனக்கு வேற மாதிரி உணர்ச்சியை தந்தது. மெதுவா அவள் அருகே சென்றேன். அவள் என்னை பார்த்து எதுவும் சொல்லவில்லை. அந்த அமைதிதான் இன்னும் அதிகம் உணர்ச்சி கொடுத்தது. நான் மேலே கை வைத்தேன். அவள் சிறிது திகைத்தாலும் விலகாமல் இருந்தாள். அந்த நெருக்கம், அந்த வெப்பம் எதுவோ சொன்ன மாதிரி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க தொடர்ந்தோம். அந்த கணத்தில் எதுவும் பேசவில்லை. ஆனா உள்ளுக்குள் சொல்ல முடியாத உணர்ச்சி இருவரையும் சுற்றிவிட்டது. உணர்ச்சி மட்டுமில்லாமல் ஒருவித ஆழமான ஈர்ப்பும் பழகிய பாசத்தோடு கலந்த மென்மையான உணர்வும். அத்தையின் வீட்டுக்கு போகும்போது என்னை எப்போதும் இழுத்துச் செல்லும் ஈர்ப்பு அவள்தான். அவளது பெயர் திவ்யா. நான் அருகே சென்றேன். அழகா இருக்கீங்க என்று மெதுவா சொன்னேன். அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பில் சின்ன சின்ன வெட்கம். அவள் சற்று திகைத்தாலும் விலகவில்லை. அந்த தாமதம்தான் என் உள்ளத்தை இன்னும் தூண்டியது. அவள் மெதுவாக சொன்னாள், யாராவது பார்த்துட்டா?
யாரும் இல்லை, நாம மட்டும்தான் என்றேன். இன்னும் அருகில் சென்றேன். மூச்சு என் மேல் பட்டது. உடலுக்குள் நடுக்கம் பரவியது. அவளது கண்களில் இருந்த வெளிச்சம் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளும் என்றிருந்தது. என் விரல்கள் கன்னத்தை தேடின. அவள் சற்று கண்களை மூடினாள். அடுத்த நொடியில் சாய்ந்து கொண்டாள். அந்த நெருக்கம், வெப்பம், வாசனை எல்லாமே ஒன்றாக கலந்த பாச உணர்ச்சியில் என்னை மூழ்கடித்தது. திவ்யா மேலே சாய்ந்தவுடன் என் இதய துடிப்பு அவளுக்கு கேட்கும் அளவுக்கு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவள் மெதுவா சொன்னாள், என்ன செய்கிற நீ? அந்த கேள்வியில் கண்டிப்பு இல்லை, வெறும் பயமும் உள்ளுக்குள் ஒரு ஆர்வமும். நான் முகத்தை என் கையால் தூக்கினேன். அவளது முகம் எவ்வளவு அருகில் இருக்கிறது என்று பார்த்ததும் என் மூச்சு சிதறிப்போனது. மெதுவா என் விரலால் தொட்டேன். ஒரு சிறு நடுக்கத்தோடு அவள் கண்களை மூடினாள். அந்த நிகழ்வு சாதாரணமில்லை. உள்ளுக்குள் அடங்கியிருந்த ஆசை வெளியேறியது போல் இருந்தது. அவள் முதலில் மெதுவாக இருந்தாலும் சில நொடிகளில் கலந்துவிட்டது. என் கைகள் அவளது தோளிலிருந்து மெதுவா அவளது இடையில் கீழிறங்கின. அவள் சற்றே நடுங்கினாள். அந்த நடுக்கம் குளிரால் இல்லை, உணர்ச்சி கலந்த பாசத்தால் தான். இதை செய்யக்கூடாதே என்று அவள் மெதுவாக சொல்ல வந்தாள். ஆனால் விரல் என்னை இன்னும் வலுவாக அணைத்து கொண்டது. நான் அவளது காதருகே மூச்சை விட்டேன். துணி சற்றே கீழே சரிந்தது. அந்த மென்மையான தோல் என் விரல்களில் பட்டதும் உடம்பே சூடாகி போனது. என் புருஷனுடன் வீடியோ காலில் பேசி தாகம் தீர்த்து போர் அடிச்சிருச்சு. இப்போது நேரில் தீர்க்க வெறி அதிகமாகிருச்சு. லேட் பண்ணாதே, சீக்கிரம் ஆரம்பி என்று அவள் திடீர்னு என்னை பிடித்து இழுத்தாள். அந்த அசைவிலே எங்கள் இருவருக்கும் இடையே இருந்த அந்த தடுப்பு முற்றிலும் உடைந்தது. எங்கள் உடம்பின் வெப்பம்தான் அந்த தருணத்தை நிரப்பியது. திவ்யா என்னை இழுத்தவுடன் என் உள்ளுக்குள் ஒரு அடங்காத அலை எழுந்தது. அவள் கண்களில் இருந்த வெட்கம் இப்போது மெதுவாக கரைந்து வேறொரு ஒளியாக மாறியிருந்தது. திவ்யா அத்தை என்றேன் மெதுவாக. அவள் சற்று வெட்கத்தோடு என்ன என்று கேட்டாள். உன்னை விட முடியல என்றேன். அந்த ஒரு வார்த்தைக்கு பிறகு அவள் என் மேல் தலையை புதைத்தாள். அந்த சாய்விலேயே அவளது கை என்னை சுற்றி ஒட்டுக்கொண்டது. அவள் உடலின் வெப்பம், மென்மை அது என் விரல்களுக்கு வழி தேட வைத்தது. மெதுவாக என் கைகள் கீழே சறுக்க அவள் திடீரென கண்களை மூடி சற்று நடுங்கினாள். அவள் போதும், யாராவது பார்த்துட்டா என்று சொல்ல வந்தாள். ஆனாலும் விலகவில்லை. அந்த மறுப்பு கூட ஆசையை அதிகப்படுத்தியது. அவள் மெதுவான சத்தமிட்டு கண்களை இறுக்கமாக மூடினாள். அந்த சத்தம் என்னுள் எரித்து கொண்டிருந்த தீயை முழுமையாக கொளுத்தியது. அவளும் என் சட்டையை பிடித்து வலுவாக என்னை அருகே இழுத்தாள்.
திவ்யா என் சட்டையை பிடித்து வலுவாக என்னை இழுத்ததும் எங்கள் இருவருக்குள்ள இடைவெளி முழுக்க கரைந்து விட்டது. அவள் கண்களை மூடி மீண்டும் தேடினாள். இந்த முறை அது வெட்கமில்லை, முழுமையான ஏக்கம். என் விரல்கள் அவளது கழுத்திலிருந்து கீழே சென்றன. அவள் உடம்பு சற்றே நடுங்கியது. இது சரியா என்று அவள் மெதுவாக கேட்க வந்தாள். நான் அவளது காதருகே சொன்னேன், தவறில்லை, நீயும் அதையே நினைக்கிற என்றேன். அந்த வார்த்தையோடு அவள் தலையை மேலே சாய்த்து கொண்டாள். அவளது மூச்சு சூடாய் பரவ எனக்கு உடலெல்லாம் தீயாக எரிந்தது. துணி அவளது தோளிலிருந்து கீழே சாய்ந்து அவளது தோளின் வெப்பம் என் விரல்களை எரித்தது. நான் மெதுவாக அவளது மேல் உணர்ச்சி வர மூச்சு விட்டேன். அவள் மூச்சை நிறுத்தி கொண்டது போல சற்றே சாய்ந்து நிற்க, பிறகு திடீரென்று என் கையை பிடித்து வலுவாக அழுத்தினாள். அந்த அழுத்தத்தில் மறுப்பு இல்லை, ஏற்றுக்கொள்ளும் சுகம் மட்டும் இருந்தது. என் தலை அவளது கழுத்திலிருந்து கீழே நகர்ந்தன. அவள் மெதுவான சத்தமிட்டு கண்களை மூடினாள். அவள் கைகளும் என் சட்டையை விரித்து என்னை அணைத்து கொண்டன. அந்த கணத்தில் உணர்ச்சி மட்டும் இல்லாமல் ஒரு ஆழமான பாசமும் இருந்தது. நாங்கள் இருவரும் அந்த பாசத்தோடும் ஆசையோடும் உடலாகி உருகி கொண்டிருந்தோம். திவ்யா என் கையை வலுவாக பிடித்தவளே திடீரென்று என் தோளில் முகத்தை புதைத்தாள். அவள் உடம்பின் நடுக்கம் என் இதயத்தோடு கலந்தது. அந்த நொடியில் எங்களிடையே இருந்த எல்லா தடைகளும் கரைந்து போனது. நான் அவளை மெதுவாக உள்ளே அழைத்துச் சென்றேன். மழையின் சத்தம், ஜன்னலில் அடிக்கும் காற்று, அதற்குள் எங்கள் மூச்சு மட்டும்தான் பெரிதாக கேட்க ஆரம்பித்தது. அவள் துணி பாதி வழியிலே சரிந்து விட்டது. என் கைகள் அவளது தோளின் வெப்பத்தை எரிய செய்தது. அவளது கண்கள் மூடியிருந்தாலும் அவளது கைகள் மெதுவாக என்னை தேடின. அந்த ஆசை நிரம்பியது. நான் அவளது தலைமுடியில் முகத்தை புதைத்து ஆசையை பதித்தேன். அவள் மெதுவான சத்தமிட்டு என்னை இரு கைகளாலும் ஏந்தி கொண்டாள். அந்த நிமிடம் அவளது உடம்பே உருகியது. அவசரப்படாத, பொறுமையா வேலைப்பாரு, சின்ன பையன் நீ, நான் சொல்ற மாதிரி பண்ணு என்றாள். இப்படி எப்பவும் நீ என்னை விட்டு போகக்கூடாது என்றாள் சிதறும் மூச்சோடு. அந்த வார்த்தையோடு அவள் என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டாள். அந்த இரவு எங்கள் இருவருக்கும் சாதாரணமில்லை. எங்கள் உடலும் மன்னமும் ஒன்றாக கலந்த இரவு. நான் விழித்தபோது திவ்யா என் மேல் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் ஒரு அமைதி. அந்த ஒரு நிமிடம் முகத்தை பார்த்தேன். அந்த முகம் என்னை ஈர்த்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பயம்தான் மனசுக்குள் எழுந்தது. நாங்கள் நேற்று என்ன பண்ணினோம் என உள்ளுக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டேன். அது பாசமா, ஆசையா, அல்லது இரண்டையும் தாண்டிய ஏதோ ஒன்றா?
திவ்யா மெதுவாக கண்களை திறந்தாள். என்னை பார்த்ததும் சிரிக்க விரும்பினாள். ஆனால் சிரிக்க முடியவில்லை. வெட்கமும் குற்ற உணர்ச்சியும் அவளது பார்வையிலே கலந்திருந்தது. இது யாருக்கும் தெரியக்கூடாது என்றாள் மெதுவாக. அந்த குரலில் பயம் இருந்தது. கவலைப்படாதே, நம் இருவருக்குள்ளது யாருக்கும் தெரியாது. ஆனா என்று சொல்ல ஆரம்பித்தேன். என்ன என்று கேட்டாள். நான் உன்னை விட்டு பிரிய முடியல. நேற்று மட்டும் இல்லை, நீ இல்லாமல் என் வாழ்க்கையே வெறுமை போல இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டவுடன் அவளது கண்களில் நீர் மிளிர்ந்தது. நானும் அதைத்தான் நினைத்தேன் என்று கண்ணீரோடு சொன்னாள். அந்த கணத்தில் எங்கள் இருவருக்கும் குற்ற உணர்ச்சியோடு கலந்த ஒரு பாசம் மட்டும் இருந்தது. வாழ்க்கை எப்படி போகும், யாராவது சந்தேகிப்பார்களா என்ற பயம் இருந்தாலும் நாங்கள் இருவரும் அந்த நெருக்கத்தை விட்டுவிட முடியவில்லை. அந்த இரவுக்கு பின் நாங்கள் இருவரும் சாதாரணமாக நடிக்க முயற்சோம். ஆனால் கண்கள் எல்லாம் சொல்லிவிட்டன. அவள் சமையல் அறையில் இருந்தாலும் நான் பக்கத்தில் சென்றாலே அவள் சற்றே நடுங்குவாள். நான் பேசாமல் பார்த்தால் கூட அவள் கன்னம் சிவந்துவிடும். ஒரு முறை அத்தை திடீரென திவ்யாவை கூப்பிட்டு, திவ்யா, அந்த பையனுக்கு டீ கொடு என்றார். அவள் டீ கப் எடுத்து என்னிடம் கொடுக்க வந்தாள். அவளது விரல்கள் என் விரல்களை தொட்டவுடன் கப்பு எவ்வளவு சூடாக இருந்தாலும் என் உடம்புக்குள் அதைவிட அதிகமான சூடு பரவியது. அவள் கண்கள் என்னை பார்த்தது ஒரு நொடியே. ஆனாலும் அந்த பார்வையிலே நேற்றைய இரவு முழுவதும் நினைவுக்கு வந்தது. அப்போது அத்தை பார்த்து கொண்டிருந்தார். ஏன் இவ்வளோ வெக்கம், சின்ன விஷயத்துக்கும் முகம் சிவக்கிறது என்று சிரித்தார். நாங்கள் இருவரும் பயந்து கொண்டு ஒருவரையொருவர் பார்க்க முடியாமல் தலை குனிந்தோம். அந்த சிரிப்பிலேயே எவ்வளவு சுமை இருக்கிறது என்று அத்தைக்கு தெரிந்திருக்கும். அந்த நாளின் மாலை நான் பின்புற தோட்டத்தில் நின்றிருந்தேன். திவ்யா மெதுவாக வந்து, அத்தைக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, என்கிட்ட கேட்டால் என்ன பண்ண என்று கேட்டாள். அத்தை என்ன சொன்னாங்க என்று பதட்டத்துடன் கேட்டேன். கவலைப்படாதே, நான் பேசி சமாளிச்சிட்டேன். நம்ம உறவை யாரும் பிரிக்க மாட்டாங்க. உன்னை விட்டு விலக முடியாது. ஆனால் அத்தைக்கும் வேணுமா, நம்ம கூட ஒன்றா இருக்க ஆசைப்படுறாங்க. இல்லைனா பிரச்சனையாகும், என்ன பண்ணலாம் என்று கேட்டாள். அதற்கு நான் பயந்தேன். நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், இன்று மாலை பார்த்து கொள்ளலாம் என்று உன் அத்தையிடம் சொல்லிவிட்டேன். நீ ரெடியாகிக்கோ, உன் அத்தையும் நானும் வரோம். அவள் சில நொடிகள் என்னை பார்த்து பின்பு மேலே சாய்ந்தாள். அந்த மாலையில் சூரியன் மறைந்து கொண்டிருந்தான். ஆனால் எங்கள் அன்பு மட்டும் அந்த இரவுக்கு புது ஒளியை தரப்போகுது என்ற உணர்ச்சி வந்தது. கதை முடிந்தது.